அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, வர நிறுத்துற அவனை.
Hello guys, welcome back to our channel Tamil Traveler. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து சீனாவில் அழகான காலை பொழுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோவில் சீனாவில் அழகான ஒரு இரவு பொழுது தான். இங்கே நைட்லாம் வந்து இங்கே சைனீஸ் மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
太棒了，太棒了，太棒了，加油！
加油！
加油！加油！加油！开心就好啊！
拜拜。拜拜。நம்ம அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இதுதாங்க, இந்த அப்பார்ட்மெண்ட்டு தான். இறங்கி நம்ம நடந்து வந்தோம் அப்படின்னா ரோடு. இங்கே பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு இடம். இங்கே பாருங்க, நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஃபுட்பாலு, இங்கே வந்து பேஸ்கெட் பாலு, சின்ன ஒரு ஜிம் இங்கே. நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி நைட்டு வந்து ஒரு ஆறரை மணிக்கு முன்னாடியே வந்து சாப்பிட்ருவாங்க. ஆறரை மணி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா ஒரு வாக்கிங்கு, அதுக்கப்புறமேட்டு டான்ஸு, இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நைட்டு போயிட்டு குளிச்சுட்டு அப்படியே படுத்துருவாங்க. அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா வயசானவங்க வந்து இந்த டான்ஸ் வந்து அதிகமாக ஆடிட்டு இருப்பாங்க. ஒரு ஆறரை ஏழு மணிக்கு அப்புறமேட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு இந்த டான்ஸ் வந்து ஒவ்வொரு நாளைக்கும், அதாவது ரொம்ப அதிகமாக இந்த டான்ஸை கடைபிடிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரியான டான்ஸு, அதுக்கேற்ற மாதிரியான பாட்டுலாம் இருக்குது. திங்கக்கிழமை ஒரு டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமெலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டான்ஸு ஒவ்வொரு பாட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு பக்கம் வந்து ஆளுங்க வந்து தனித்தனியாக ஆடிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேரா ஆடிட்டு இருக்காங்க. ஒரு சில பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் அந்த சைடில் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் குரூப் டான்சர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பார்க்கில் இந்த மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் நிறைய பார்க்கலாங்க. எழுபது சதவிகிதம் நம்ம ரோட்டு மேலே வந்து பார்க்கெலாம் நிறைய பார்க்கு பார்க்கலாம். ரைட் சைடில் பா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரோடு, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்க்கு. இந்த சைடில் இருக்க பார்க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு மீட்டர் வரைக்கும் வந்து கண்டினியூ ஆகும். நம்ம டான்ஸ் ஆடுற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட எட்நூறு மீட்டர் வந்து ஒரு நீளமான பார்க்கு. உள்ளேலாம் வந்து நடந்து போடுறதுக்கும் ஒரு பக்கம் வந்து டேபிள் டென்னிஸ் இந்த மாதிரி உள்ளேயும் வந்து நிறைய விளையாடுறதுக்குலாம் இடம் இருக்குது. அங்கே டான்ஸ் ஆடுற இடத்துலேருந்து அப்படியே நம்ம வந்தோம்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவுமே வந்து பார்க்கு தாங்க. இந்த பார்க்லேயே பாருங்க டேபிள் டென்னிஸ் ஆடுறதுக்கு.
இங்கே டேபிள் டென்னிஸ் ஆடுறதுக்கு, அங்கே வந்து ஃபுட்பாலு பேஸ்கெட் பால் ஆடுறதுக்கு இந்த பார்க்லேயே வந்து இவ்வளோ சூப்பராக இருக்குது எல்லாம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா தெரியும், மக்கள் எல்லாமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு பெட்டாக்ஸு கேட்டு இதோடலாம் வந்து அப்படியே சூப்பராக ஒரு வாக்கிங் போயிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பார்க் ஆகட்டும், இதெல்லாம் வந்து இந்த ஏரியாவில் மட்டும் கிடையாதுங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டி பக்கத்துலேயும் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நாம் இருக்கிறது இந்த கம்யூனிட்டி தான், இந்த ஒன்று அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது. இந்த ரெண்டு கம்யூனிட்டிக்கு ஒரு பார்க்குனா இந்த பார்க்கு தான். அந்த மாதிரி ஒவ்வொரு ரெண்டு கம்யூனிட்டி மூணு கம்யூனிட்டிக்கும் வந்து ஒவ்வொரு பார்க் வந்து இந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். சைனா முழுவதுமே இந்த மாதிரி இருக்குங்க. நீங்கள் சைனாவில் ஏதாவது ஒரு கிராமத்து பக்கம் போனீங்கன்னா கூட இந்த மாதிரிலாம் கா பாட்டு போட்டு அவங்க பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. இங்கே டான்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு உற்சாகமும் கொடுக்கும். ப்ளஸ் இன்னொரு முக்கியமான இது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் இது ஒன்று. இன்னும் நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி போனோம் அப்படின்னா இங்கே சாங்ஷுலேயே வந்து ஒரு மெயினான ஏரியா சாங்ஷு டவர். அதுக்கப்புறமேட்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய பார்க்கு, கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் வந்து ஒரு சுற்றளவு கொண்ட ஒரு பெரிய பார்க் இருக்குது. அதுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே சாங்ஷுலேயே ரொம்ப ஃபேமஸான சாங்ஷு டெலிவிஷன் டவர்கிட்ட தான் நின்றுட்டு இருக்கோம். இதுதான் அந்த பெரிய டவர். இந்த ஏரியாவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்க்கு தான். நடுவில் வந்து உங்களுக்கு தண்ணியெலாம் வந்து இருக்கு. அதை போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. சாங்ஷுலின் மட்டும் கிடையாதுங்க, மேக்சிமம் இங்கே சைனாவில் வந்து எல்லா சிட்டிலையுமே வந்து ஒரு டவரை பார்க்கலாம். குவாஞ்சால வந்து கேண்டோங் டவர் இருக்க மாதிரி, ஷாங்காயில் பேர்ல் டவர் இருக்க மாதிரி, இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டவர் இருக்கும். இந்த மாதிரி சாங்ஷு இந்த சிட்டிலாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன டவர்லாம் பார்க்கலாம். இந்த சீன அரசாங்கம் அந்த க டவரையுமே வந்து ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக தான் இருக்குது. குவாஞ்சோவில் இருக்க அந்த கேண்டோன் டவர் வந்து மிகப்பெரிய சுற்றுலாத்தலம். அது மட்டும் இல்லாமல் ஷாங்காயில் இருக்க பேர்ல் டவரும் வந்து ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலம். இங்கே வந்து ஒரு பெரிய ரிவர் ஒன்று இருக்குங்க. சுற்றி இந்த பக்கம் அப்படியே வாக்கிங் போகிறது தான். இது வந்து ஆக்சுவலாக ஃப்ரீ தான். இதுக்குள்ளே நம்ம என்ட்ரிலாம் வந்து காசுலாம் பே பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. இங்கே டவருக்கு கீழே டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ரெண்டு இடத்துல இருந்ததை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இது டான்ஸ் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இது எக்ஸசைஸ் மாதிரி இருந்தது. பார்க்கறதுக்கு இது எல்லாமே வந்து கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருந்தது. சரி நாமளும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ட்ரை பண்ணி பார்த்தோம். அவங்க ஒரு மாதிரி ஆடிட்டு இருக்காங்க, எனக்கு ஒரு மாதிரி வந்தது. ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க அவங்களோட ஸ்டெப்ஸ் வர்றதுக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டு அவங்க ஆட ஆட நமக்கும் அந்த ஃப்ளோ வந்துருச்சு. அப்படியே கொஞ்சம் நல்லா ஜாலியாக போயிட்டு இருந்தது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேர்வெல்லாம் வந்து மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு, ஃபர்ஸ்ட் டைம் ஆடுறதுனால இந்த மாதிரி.
அப்பயும் பார்த்தீங்கன்னா சில பல ஸ்டெப்ஸ்லாம் வந்து டைமிங் வந்து மேட்ச் ஆக மாட்டேங்குது. நமக்கு முன்னாடி அவங்க வந்து முடிச்சுட்டு போயிடுறாங்க. இப்போ நாங்கள் பக்கத்தில் இருக்கிற அந்த பாட்டி பாருங்கள், நீங்கள் வந்து ரைட் லெக் எடுத்து வைக்கணும், லெஃப்ட் லெக் எடுத்து வைக்கணும், ரைட் ஹேண்ட் வந்து இப்படி பண்ணணும், லெஃப்ட் ஹேண்ட் எடுத்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டென் மினிட்ஸுக்கு அப்புறமேட்டு எனக்கு அவங்க வந்து ஸ்டெப்ஸ் சொல்லி தர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒன்றரைலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நடக்குங்க. ஒரு மூணு பிரேக் வந்து எடுத்துக்கிட்டு இவங்க இந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க.
太棒了，新茶树人太棒了，新茶树人太棒了，加油！
加油！
加油！
谢谢，拜拜。
谢谢，拜拜。
நாம் இருக்க இங்கே சாங்ஷூவில் கிட்டத்தட்ட நிறைய ஷாப்பிங் மால் இருக்கு. அந்த ஷாப்பிங் மாலில் இதுவும் ஒன்று, குயிங்கு லவ்இன் குயிங்கு. இப்போ நம்ம வந்திருக்கிறது வீட்டிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற வாக்கிங் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு பிரபலமான ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து நிறைய ஃபுட் ஸ்ட்ரீட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிளாத் இதெல்லாம் வாங்குறதுக்கும் வந்து நிறைய கடைகள் இருக்குது. பெரிய பெரிய ஷாப்பிங் மாலில் வாங்குறத விட இங்கே வந்து ரேட்டு கம்மி. இதை விட இன்னும் வந்து ரேட்டு கம்மியான இடங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறது, இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி டான்ஸ் ஆடுறதெல்லாம் வந்து நிறைய பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம முன்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த கார்ட்டூன் வந்து ரொம்ப ஃபேமஸான இது. இங்கே நாங்கள் வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு குரூப் ஆஃப் குழந்தைங்களாம் வந்து இந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ முன்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த குழந்தைங்களாம் டான்ஸ் ஸ்கூலில் வந்து டான்ஸ் வந்து கற்றுட்டு இருக்காங்க. வீக்லி ஒன் டேஸ் இந்த மாதிரி இடத்துக்கு வந்து அவங்க பப்ளிக் முன்னாடி வந்து டான்ஸ் ஆட விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஷாப்பிங் மால்லையும் கூட சம்டைம்ஸில் வந்து நடக்கும். சைனாவில் இதுதாங்க இங்கே இரவு வாழ்க்கை. மக்கள் பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்து ஆரோக்கியமாக பொழுதுபோக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சைனா டிராவல் வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.